அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் வகையிலும் காங்கிரஸ் கட்சியில் சிறப்பாக பணியாற்றும் மாவட்ட தலைவர்களை நியமிக்கவும் சங்கத்தன் ஸ்ரீஜன் அபியான் திட்டம் துவங்கப்பட்டு நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் நிர்வாகிகள் முரளி மற்றும் ஹரிபாபு அவர்களின் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் டில்லிபாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. கொளத்தூர் அகரம் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட பகுதி செயலாளர்களையும் மாவட்ட மேற்பார்வையாளர்கள் ராமச்சந்திரா குத்தியா அவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் இதேபோன்ற நிகழ்வுகள் நடைபெற்று வருவதாகவும் காங்கிரஸ் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் என அனைவரும் மாற்றப்பட்டு திறன்பட செயல்படுத்தப்படுகிற மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் வளர்ச்சி அடைவதற்கான வழிமுறைகளை தொடர்ந்து செயலாற்றும் என்றும் ராம்சந்திரா குத்தியா அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர்களை தேர்வு எடுப்பதற்காக மாவட்ட மற்றும் வட்டப்பகுதி செயலாளர்கள் தனித்தனியாக மாவட்ட மேற்பார்வையாளர் ராமச்சந்திரா குத்தியாவை சந்தித்து தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
Manmohan Singh offered him, I was M P, to become the minister, he refused. Even Manmohan Singh said also at that time, if Rahul Gandhi would have been interested to become the Prime Minister, even before two thousand fourteen also he could have become the Prime Minister. One thing I must also tell you, if you are true follower of Sonia Gandhi, Indira Gandhi, Rahul Gandhi, without becoming the Prime Minister or any post, if they can continue in Congress, those Congress people who do not get M L A ticket, M P ticket or chairman ticket also should not be disheartened. They should remain in Congress because once
இது வந்து ஒவ்வொரு காங்கிரஸ் பேரியக்கமும் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாவட்டத்திலும் எப்படி வலிமையாக உள்ளது என்றது என்பதை கண்டறிந்து அவர்கள் அறிக்கையாக சமர்ப்பிப்பார்கள் ராகுல் காந்தி அவர்களிடம். அதுல வந்து மாவட்ட தலைவர் ஜனநாயக முறையில செயல்படணும். மாவட்ட தலைவர் சரியா செயல்படுறாரா, அந்த மாவட்டத்துல மாவட்டம் பலமா இருக்கா இல்லையா, ஆஹ் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாம் வந்து நியமனம் தான் நடந்திருக்கு. இனிமேல் அந்த நியமனமே கிடையாது. நேரடியா மக்கள் என்ன சொல்றாங்கன்றதை கண்டறிந்து அதன் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்றதுக்காக இந்த புதிய சிஸ்டம் எஸ்எஸ்சிஎம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சிஸ்டம் வாயிலாக முதல் சுற்று இப்போ இந்தியா முழுவதும் நடைபெறுது. அஞ்சு மாநிலத்துல நட நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இப்ப தமிழ்நாட்டில நடைபெறுது. நம்ம மாவட்டத்துக்கு ஒருங்கிணைந்த வடசென்னை மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா ஐயா குன்ஷியா அவர்கள் வந்திருக்கிறாங்க. குன்ஷியா அவர்கள் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு முறை எம்எல்ஏ, இரண்டு முறை எம்பியா இருந்து ஜெயிச்சு ரொம்ப ஆண்டு காலமா ஐஎன்டியூசி உடைய தலைவராக இருந்து செயல்பட்டுட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்து செயல்பட்டு இருக்காரு. சோ அவருடைய நம்பிக்கை பாத்திரமா தான் ராகுல் காந்தி அவர்கள் நம்ம மாவட்டத்துக்கு வந்து இதை செய்யறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.